Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோன்னா, தற்போது குரு பயிற்சியானது நடக்க இருக்குது. இந்த குரு பயிற்சியில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் குரு பயிற்சி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி பலனை ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன மாதிரியான பலனை நீங்கள் பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரு உங்களுக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். குரு உங்களுக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். குரு உங்களுக்கு சாதகமாக இருப்பாரா பாதகமாக இருக்காரா அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு அதற்கேற்ப இந்த டைம் நடந்து பலன் பெறுங்க. குரு பயிற்சி என்ன ரொம்ப முக்கியமான பயிற்சியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ரொம்ப முக்கியமான பயிற்சி. குரு பகவான் எப்படி அமைந்திருக்கிறாரோ அதை பொறுத்து கோடி நன்மைகளை பெறவும் முடியும், சில டைம் பரிகாரங்களும் செய்ய முடியும். அதனால் குரு பகவான் எப்படி அமைஞ்சிருக்கிறாருங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறணும். குரு பகவான் என்ன அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமானவர் தான். அறிவு, கல்வி, குழந்தைகள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தொழில் வெற்றி போன்றவற்றை வழங்கக்கூடிய காரணியாக இருக்கக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான் மட்டும்தான். குரு பகவானுடைய பயிற்சி இப்போ விசுவாச தமிழாண்டில் 3 முறை நடக்க போகுது. ஜோதிட சாஸ்திரத்தில் இதனை அதிசார குரு பயிற்சி என்று அழைக்கப்படும். முதல்ல தற்போது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 2025 மே 14ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலை 2:30 மணிக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் மே மாதத்திலிருந்து மிதுன ராசியில் ஒரு 6 மாத காலம் வரையும் இருப்பார். அதுக்கப்புறம் திரும்ப கடக ராசிக்கு செல்வார். அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு செல்வார். கடக ராசிக்குள்ள சென்ற குரு பகவான் பின்னர் மீண்டும் டிசம்பர் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு வருவார். இந்த நிலையில் குருவின் ராசி மாற்றத்தால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நன்மைகள் ஏற்பட போகுது. அதில் உங்களோட ராசிக்கு என்ன நன்மை ஏற்படும் அப்படிங்கிற தகவல்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்தை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத பார்க்கலாம். இது கன்னி ராசிக்காரங்களுக்கான ஃபுல் குரு பயிற்சி பலன்கள். ஸோ வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். வெள்ளை மனமும் பிள்ளை குணமும் கொண்ட நீங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் உறங்க மாட்டீங்க.
இப்படி இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு திருக்கணிதப்படி மே 14 முதல் 10ல் இடத்துல அமர்ந்து பலன் தரப்போகிறாரு குரு பகவான். 10ல் குரு பதவிக்கு ஆபத்து என்ற கவலை உங்களுக்கு வேண்டாம். கவலையை தூக்கி போட்டு ஜாலியாக இருங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கவனத்தோடு நிதானத்தோடு நடந்து கொண்டால் போதும். மற்றபடி உங்களுக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் கிடையாது. மற்றபடி யாருக்காகவும் ஜாமீன்லாம் கொடுக்க வேண்டாம். வங்கியில் லோன் தொடர்பாக யாருக்கும் பரிந்துரை கையொப்பம் போட வேண்டாம். அந்த பரிந்துரை கையொப்பம் போடுறது, லோன் தொடர்பாக யாருக்காவது பரிந்துரை செய்கிறது, இதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருந்தாவே பல ஆபத்துக்கள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். அப்புறம் வெளி இடங்களில் சமூக அமைப்புகளில் பதவிகள் உங்களை தானாக தேடி வரும். தேடி வந்தால் யோசித்து செயல்படுவது நல்லது. அதுக்கப்புறம் கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலையும் மற்றவர்களை நம்பக்கூடாது. நீங்களே நேரடியாக சென்று முடிப்பது நல்லது. ஆக்சுவலி முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் இந்த குரு பயிற்சியில் வேண்டாம். பேச்சில் கவனம் தேவை. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். அது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதாகவும் இருக்கும். ஸோ இந்த குரு பயிற்சியில் இந்த மாதிரியான பலன்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி குரு பயிற்சியில் குரு பகவானுடைய பார்வை பலன் ரொம்ப முக்கியம். ஸோ குரு பகவானுடைய பார்வை பலன் உங்களுக்கு என்னங்கிறத சொல்கிறேன், அதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு. உங்கள் பேச்சில் முதிர்ச்சி தெரிய வாய்ப்பு இருக்குது. வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டு. ஏனெனும் வீண் சந்தேகத்தை தவிர்த்து விடுங்க. குரு சுக வீட்டை பார்க்கறதுனால தாயாருடைய வருத்தம் நீங்கும். அவருடைய ஆரோக்கியம் மேம்படும். சிலர் சொந்த வீடு வாங்க வாய்ப்புகள் உண்டு. வங்கி கடன்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. இது குருவுடைய ரெண்டாம் பார்வையால் நடக்கக்கூடிய விஷயம். அப்புறம் குரு பகவான் ஆறாவது வீட்டை பார்ப்பார். அதனால் பழைய கடனில் ஒரு பகுதியை தீர்க்க வழியானது பிறக்கும். வழக்குகள்லாம் உங்களுக்கு இருக்கிறதுனா அவை உங்களுக்கு சாதகமாக மாறும். பழைய ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்திருப்பது அவசியம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், களவு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ குரு பகவானுடைய பார்வை பலன்கள் இதுதான் என்பது உங்களோட ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரத்தில் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய சேவாகதிபதியும் அஷ்டாபதியுமான செவ்வாயின் நட்சத்திரத்தில் 14/5/2025 முதல் 13/6/2025 வரை குரு பகவான் பயணிப்பார். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களோட ராசிக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது வரும். புதிதாக அறிமுகமானவர்களை நம்ப வேண்டாம். அதை தொடர்ந்து ராகுவின் நட்சத்திரத்தில் 13/6/2025 முதல் 13/8/2025 வரை குரு பகவான் பயணிப்பார். அப்போ என்ன நடக்கும்னா திடீர் பணவரவு, செல்வாக்கு உயரும், எதிர்பார்த்தது எல்லாம் நடக்கும், எதிர்ப்புகள் உங்களுக்கு அடங்கும், திடீர் பயணங்கள் உங்களுக்கு உண்டாகும், வேற்று மொழிக்காரர்களால் ஆதாயம் உங்களுக்கு ஏற்படும். அதை தொடர்ந்து உங்களுடைய சுகாதிபதியும் சப்தமதிபதியுமான குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். அது 13/8/2025 1/6/2026 வரை. அப்போ பயணிக்கும்போது உங்களுக்கோட அந்த டைம் எப்படி இருக்கும்னா தாயா தாரமா என்று சின்ன சின்ன போராட்டங்கள் இருக்கும். கடனை நினைத்து வருந்துவீங்க, ஆனால் வருமானம் உண்டு. கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. உறவினர்கள் பற்றி மற்றவர்களிடம் குறை கூறக்கூடாது. குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பார். ஸோ கவலை வேண்டாம். அதை தொடர்ந்து குரு பகவான் கடகத்தில் பயணம் செய்வார். 18/10/2025 5/12/2025 வரை. அப்போ பயணிக்கும்போது குடும்பத்தில் உங்களோட ராசிக்கு நல்லது நடக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். அதுக்கப்புறம் குரு பகவான் ஃபைனலாக 11/11/2025 முதல் 11/3/2026 வரை வக்கரத்தில் இருப்பார். அப்போ என்ன நடக்கும்னா வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும், யதார்த்தமான பேச்சால் எதையும் சாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குரு பகவானால் இந்த மாதிரியான பலன் உங்களோட ராசிக்கு நட்சத்திர சஞ்சாரத்தால் கிடைக்குங்க. அப்புறம் பொதுவாக வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்தை நிலவரங்களை அறிந்து கொள்முதல் செய்யணும். பழைய பாக்கிகள் எளிதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வசூலாகும். சிலர்லாம் கடையை விரிவுபடுத்துவது அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். கெமிக்கல், கமிஷன், எலக்ட்ரிக்கல் மற்றும் துணி வகைகளில் கூட்டு தொழிலில் திடீர் லாபம் அடைவீங்க. புது ஒப்பந்தங்கள்லாம் அப்போ நீங்கள் இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கையெழுத்தாகும். வியாபாரக்காரங்களை தொடர்ந்து உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலை சுமையானது ஓரளவு பொதுவாக இந்த குரு பயிற்சியில் இருக்கும். சம்பள உயர்வு உண்டு. சக ஊழியர்களை அரவணைத்து போகணும். கணினித்துறையில் மூத்த அதிகாரிகளை பற்றி குறை கூற வேண்டாம். கலைஞர்கள் விமர்சனங்களை தாண்டி முன்னேறுவீங்க. ஸோ இந்த மாதிரி பொதுவாக உங்களோட ராசிக்கு நல்லது நடக்கும். ஆக மொத்தம் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி என்ன சொல்ல வருதுன்னா, நிதானித்து செயல்பட வைத்து வெற்றியானது காண வைப்பதாக அமையும். அதனால் கன்னி ராசிக்காரங்க எதுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவலைப்பட வேண்டாம். எதுவுமே உங்களுக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நம்பி செயல்படணும். இந்த டைம் பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள திருவையாறு பஞ்சநாதீஸ்வரர் கோயிலில் அருள்பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில வழிபட்டு வாருங்க.
இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள்லாம் வந்து குறையும். இதை செய்ய முடியலைன்னா பார்வையற்றவர்களுக்கு உதவுங்கள். உங்களுடைய விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா குரு பகவானுடைய அருளை தீர்க்கமாக பெறலாம். ஸோ குரு பகவானுடைய அருளை தீர்க்கமாக பெறுவதற்கு கண்டிப்பாக இந்த இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இதை ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.